மக்களே வணக்கம், நான் உங்கள் சிவன். நம்முடைய தமிழகத்தில் இதுவரை நான்கு முறை குடியரசுத் தலைவர் ஆட்சி நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளது. முதல் முறையாக ஜனவரி முப்பத்தி ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டு அப்போதைய தமிழக முதல்வராக இருந்த கலைஞர் மு கருணாநிதி தலைமையிலான ஆட்சி கலைக்கப்பட்டது. அப்போதைய ஜனாதிபதி பக்ருதீன் அலி அகமது, அப்போதைய தமிழக கவர்னர் கே கே ஷா, அப்போது நம்முடைய நாட்டின் பிரதமராக பணியாற்றியவர் இந்திரா காந்தி. முதல் கவர்னர் ஆட்சியானது ஜனவரி முப்பத்தி ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறிலிருந்து ஜூன் முப்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு வரை நடைபெற்றது. நம்முடைய தமிழகத்தில் இரண்டாவது முறையாக ஜனாதிபதி ஆட்சியானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு பிப்ரவரி பதினேழாம் நாள் எம்ஜிஆர் ஆட்சியை கலைத்துவிட்டு நடைமுறைப்படுத்தப்பட்டது. அப்போதைய இந்தியாவின் ஜனாதிபதி நீலம் சஞ்சீவ ரெட்டி, பிரதமர் திருமதி இந்திரா காந்தி அம்மையார், கவர்னர் பிரபுதாஸ் பட்வாரி. இந்த இரண்டாவது கட்ட ஜனாதிபதி ஆட்சியானது பிப்ரவரி பதினேழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதிலிருந்து ஜூன் ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது வரை நடைபெற்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு ஜனவரி முப்பதாம் நாள் நம்முடைய தமிழகத்தின் முதலமைச்சராக பணியாற்றி கொண்டிருந்த ஜானகி ராமச்சந்திரன் அவர்கள் பெரும்பான்மை நிரூபிக்காத காரணத்தின் காரணமாக நம்முடைய தமிழகத்தில் மூன்றாவது முறையாக ஜனாதிபதி ஆட்சியானது நடைமுறைப்படுத்தப்பட்டது. ஜனாதிபதி ஆட்சியானது மூன்றாவது முறையாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு ஜனவரி முப்பதிலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது ஜனவரி இருபத்தி ஏழாம் தேதி வரை நடைமுறையில் இருந்தது. அப்போது நம் நாட்டின் ஜனாதிபதி வெங்கட்ராமன், பிரதமர் ராஜீவ்காந்தி, நம்முடைய தமிழகத்தின் கவர்னர் சுந்தர்லால் குரானா. தமிழகத்தில் நான்காவது முறையாக ஜனாதிபதி ஆட்சியானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில் நடைமுறைப்படுத்தப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று ஜனவரி முப்பதாம் தேதி அப்போது முதலமைச்சராக பணியாற்றி கொண்டிருந்த கலைஞர் மு கருணாநிதி அவர் அவர்களின் ஆட்சியை கலைத்துவிட்டு ஜனாதிபதி ஆட்சியை நடைமுறைப்படுத்தினார்கள். இந்த ஜனாதிபதி ஆட்சியானது ஜனவரி முப்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றிலிருந்து ஜூன் இருபத்தி நான்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று வரை நடைமுறையில் இருந்தது. அப்போது நம் நாட்டின் பிரதமர் சந்திரசேகர், நம் நாட்டின் ஜனாதிபதி வெங்கட்ராமன், தமிழகத்தின் கவர்னராக பணியாற்றி கொண்டிருந்தவர் பிஷ்மா நாராயணன் சிங். இதுபோன்று நிறைய தகவல்களை தெரிந்து கொள்வதற்காக நம்முடைய CISEI ACADEMY யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி மக்களே.